ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்ப்போமா? வீரராஜேந்திரனின் திருமுக்கூடல் கல்வெட்டு சோழர் காலத்தில் டேஷ் இருந்தமையை குறிக்கிறது. ஆன்சர் என்ன அப்படின்னா அத்துலார் சாலை. இந்த அத்துலார் சாலைனா என்னன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்ல, அதை டிஎன்பிஎஸ்சியே கேட்டிருக்கு பாருங்க. கல்வெட்டில் அதுலார் சாலை என்னும் சொல் எதை குறிக்கிறது? மருத்துவமனையை குறிக்கிறது. இது எங்க நடத்தியிருக்கோம் அப்படின்னா சோழர்கள் வந்து பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டுல வீரராஜேந்திரன் பீரியட்ல மருத்துவமனை ஒன்று இருந்துச்சு, அதுக்கு பேரு வீரச்சோழன் அதுலார் சாலைன்னு குறிப்பிட்டிருந்தோம். இது எங்க இருந்துச்சு அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டம் திருமுக்கூடல் கிராமத்துல வெங்கடேச பெருமாள் கோவில் ஒன்று இருக்கும். அந்த கல்வெட்டுல, அந்த கோவில் கல்வெட்டுல செய்யாறு, வேகவதி மற்றும் பாலாறு நதிகள் சங்கமிக்கிற இடத்துல ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல வீரராஜேந்திரன் வந்து ஒரு வேத கல்லூரி, ஒரு ஹாஸ்டல், ஒரு மருத்துவமனை நிறுவியிருக்காரு. பதினஞ்சு படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில வந்து இருபது வகையான மருந்து பயன்படுத்தப்பட்டது. மருத்துவர்களோட சம்பளம் எல்லாமே நேற்று ஒரு ஷார்ட்ஸ்ல சொல்லியிருந்தேன். அப்ப ஒரே கொஸ்டினை டிஎன்பிஎஸ்சி ரெண்டா பிரிச்சு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம KalaQ Academy ஜிஎஸ் பேட்ச் ஆஃபர்ல ஒன் எயிட் நைன் நைன், தமிழுக்கு வந்து one triple three code use பண்ணிக்கோங்க கிளாஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ கோடும் ப்ரைஸும் ஒன்னே ஒன்று தான், ஓகேங்களா? So code one eight nine நைன்னா price one eight nine nine தான். Thank you.